நானும் எங்கே கேடு உள்ள அவனுக்கு சொன்ன போல அப்பா அம்மா யாரும்
ஓடும் நதி ஒரு தழுக்கும் சொத்தம் இல்லை அம்மா.
கூட்டுக்காரு சொன்னதெல்லாம் சொல்லுவான்.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சிறக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னே அது நம்பி இருக்குது மண்ணே.
ஆனாக வளர்ந்த மரம் பாரம்மா, இது தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
இது தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாய் ஒன்று அப்பன் வந்தான். வாலிபத்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று போட்டார்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாயோடு அப்பா தந்தான். வாலிபத்தின் கடனை தீர்க்க தாயார் அப்பா தந்தான்.
நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு,
நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நாளை வாங்க வருவதற்கு என்று நம்மை நம்மை சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சிறக்கிற ஒத்துக்கு பக்கம் ஆரோ வச்ச தென்னை நம்பி இருக்குது மண்ணு தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா. மரண்டு சாமியார் வெளியே தண்ணி குத்துனா தண்ணி வருமா? கைய வச்சா தண்ணி வருமா? கைய வச்ச அன்னைக்கு தண்ணி வந்துச்சு. எங்க வந்துச்சு? மதுரை மாவட்டம் வைகை. எதுலையுமே சேராது கடல்ல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். 48 மடை கொண்டது இந்த ராமநாதபுரம் மாவட்டம் இந்த பெரிய போய் சேர்ந்து அதுக்கு அடுத்தபடியாக தான் கடலுக்கு போவோம். அதுக்கு வைகைன்னு எதுக்கு பேர் வந்துச்சு தெரியுமா? சொக்கநாதர் மீனாட்சி. அப்ப மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்து மீனாட்சி அம்மன் வீட்டுல வந்து மீனாட்சி வீட்டுல வரவேற்பு தடபுடல் நடக்குது. அப்ப சொக்கநாதர் மட்டும் போகல. என்ன எல்லாரும் வந்து சாப்பிட்டாங்களே, நீங்க மட்டும் உங்க வீட்டுல இருந்து ஒரு ஆள் வரலையே, ஏகப்பட்ட ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கோம்னு மீனாட்சி அம்மன் போய் சொக்கநாதர்கிட்ட கேட்க, அப்ப அவரு வராத காரணருக்கு எங்க வீட்டுல இருந்து ஒரு ஆளை அனுப்பி வைக்கிறோம்னு சொல்லி கும்பகர்ணனாகப்பட்டவனை அனுப்பி வைக்கிறார். போனேன், இருக்கிறத பூரா திண்டு காலி பண்ணி அண்டா சட்டி உண்டால முதற்கொண்டு எல்லாத்தையும் முழுகிட்டேன். தண்ணி இருந்திருக்கு, தண்ணியை குடிச்சு பார்த்தேன், தண்ணியை பத்தலை.
அப்ப நேர சொக்கநாதர்ட்ட வந்த உடனே என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்கையில தண்ணி தாகம் பத்தலை, இந்த இடத்துல கையை வீடா பண்ணாரு. கையை வச்சா கும்பகர்ணி, அதனாலதான் அதுக்கு பேர் வை கை. தண்ணி பெருக்கி ஓடிச்சு, வேணுங்கிற அளவு தண்ணியை குடிச்சேன். ரைட். கானகத்தில் பாட்டு பாடும், கானகத்தில் பாட்டு பாடும், கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா எந்த ஊரையா பேர துறையா யார் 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 யார். அதுக்கு பேர் வந்துக்கிட்டு வைகை அப்படின்னு அதுக்கு பொருள். இன்னொரு இடத்துக்கு கையை தட்டுனா தண்ணி வரும். அது யாருக்கா தெரியுமா? ஆமாங்க, ஆமா.
கை தட்டினாவா யாருக்கு வரும்?
இவராவது குத்துனா தண்ணி வரும், நாளைக்கு என்ன சொன்னாரு.
ஆமா,
நான் சொல்றேன் கையை தட்டுனா தண்ணி வரும்.
அது எப்படி வச்சாரு?
இருக்கு, இன்ன வரைக்கும் இருக்கு. 7 மலையை தாண்டி சாமி கும்பிடுவான்னு சொல்லுவான்.
எந்த மலை?
எங்க வெங்கடாச்சலபதியை சொல்லுவே திருப்பதிய தமிழகத்திலே இருக்கு.
அது எங்க?
சிவன் கோயிலை கும்பிடுறது எங்கேயும் தெரியுமா?
ஓஹோ, எங்க வச்சாரு?
கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி வட்டத்துக்கு பக்கத்துல ஈஷா யோகா மையத்துக்கு பின்னாடி இருக்கு வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயில்.
வெள்ளியங்கிரி ஆண்டவரா?
மூணாவது மலையில இன்ன வரைக்கும் கையை தட்டினோம்னா தண்ணி வரும். 3 தடவை தட்டணும். அந்த மலைக்கு பேரு கைதட்டி சுனை.
கைதட்டி.
கைதட்டி சுனை.
ஓஹோ,
அங்கேயும் தான் தண்ணி வருது. தண்ணியை பத்தி பேசுறாரு. 145 ரூபாய் கொடுத்தா பச்சை கடையில கூட தண்ணி கொடுக்குறேன். அதுக்கு பேரு மென்ஸ் கிளப். அதுக்கா
கனகத்தில் பாட்டு பாடும், கானகத்தில் பாட்டு பாடும், கானகத்தில் பாட்டு பாடும், கானகத்தில் பாட்டு பாடும் காவல்காரன், காவல்காரன்,
காவல்காரன்.
எப்ப வருவானே, எப்ப வருவானே, வருவான் என்று, வருவான் என்று, வருவான் என்று. காவலன் எப்ப வருவானே, வருவான் என்று எதிர்பார்த்து இருக்கின்றேன். சாமிநாதே, சாமிநாதே,
போதும் போதும், நீங்க 4 பேரும் உங்களுக்கு இடமில்ல. வாங்க.
என்னத்த வாங்க?
எந்த ஊரு?
ஏய், முத வாங்கன்னு யாரும் வாங்கண்டா?
வாங்கன்னா வந்தவங்கள வாங்கன்னு கேட்கறது இல்லையா?
எப்படி என்னைய வாங்க முடியுமா? நீ எப்படி பொண்ணு சொன்னா போக முடியுமா?
சரி போங்க. அப்புறம் நம்ம போவாங்க.
வாங்க, முன்னே வாங்க முடியுமா?
வலிக்கு வாங்கயா.
வலிக்கு வரவா?
ஆ
எங்க நம்ம பழைய பஞ்சிருக்கு வலிக்க வர சொல்ற? வலிக்க வர சொல்ற?
ஏன் அந்த மேட்ல இருந்து இறங்கு வைப்போம்.
நான் தான் வந்த உடனே கேட்கிறல்ல.
நான் சொல்றேன்ல.
அப்ப சொல்லு, என்னத்த கேட்க சொல்றத சொல்லு.
சரி கேளுங்க. என்னது சொல்ல? நீங்க கேட்கறத கேளுங்க.
நான் தான் கேட்கிறல்லப்பா.
நான் தான் சொல்றேன்லப்பா.
அப்ப சொல்லு.
அப்ப கேளுங்க.
உனக்கு கேட்க தெரியல.
உங்களுக்கு சொல்ல தெரியல.
நான் கேட்கறத கேட்டா நீ சொல்ற சொல்லணும்ல
நீங்க சொல்ற சொல்ல நான் கேட்கறது கேட்பல.
தம்பி.
அண்ணே அப்புறம் என்ன தொம்பி தம்பி தங்க கம்பிட்டுக்கிட்டு.
நொன்னு கூட வருது. நானு விளையாட்டு பருவம்,
ஆமா கிழட்டு போடுவோம்.
நரை பிணி திரை மூப்பு சாக்காடுன்னு எப்பயுமே பக்த மார்க்கண்டனை போல இளமையை பெற்றவன் நான் தெரியுமா உனக்கு?
ஆமா ஒரு பெரிய இளம் வயசு.
அது அதிகாரி விட்டு கோழி முட்டை அம்மிக்கல தூக்கி போட்டு உடைச்சது மாதிரி என்கிட்ட கதை விடக்கூடாது.
ஆமா கனவுல 5 லட்சம் கண்டாலும் காலையில் எடுத்து செலவு பண்ண முடியுமா?
அத சொப்பனத்துல கண்ட காசை போய் செலவு கேட்டாலுங்கிற அளவுக்கு போயிடல.
ஆமா
ஆடு கட்ட இடமுள்ளார ஒருத்தி போய் ஆணைய வாய் கட்ட எடுத்து அப்படி கட்ட பாக்குறியா?
அதான் பக்கத்து வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை வந்தாலும் எதிர்த்த வீட்டுக்காரி இடிச்சுட்டு கிடந்தாலும்.
வேட்டைக்கு ஆகார நாய் போய் சபையில வீரவசனம் போயிடுச்சு அப்படி கதை பேசி வந்திருக்கியா?
ரயில் என்னதான் முன்ன போனாலும் கடைசி போயிட்டு பின்னதான் வந்தாங்க.
மரம் இல்லாத தேசத்துல ஆமணக்க போய் அரச மரம் ஒருத்தி சொல்லலாம் அப்படி சொல்லி வந்திருக்கியா?
ஆமா பேய் மரத்துல புளிய மரத்துல டங்கு டங்குன்னு ஆடிச்சு அவர் பேய்.
ஓட்ட கப்பலுக்கு 9 பேர் ஓட்டரா போனாங்க, அப்படி ஓட்ட வந்திருக்கியா?
ஒண்ணுமே இல்லாத வண்டியை பிடிச்சி ஓட்டினாலும் 4 பேர்.
வேகாத சோத்துக்கு 7 பேர் விருந்தாடி போய் காத்து கிடந்தாங்க, அப்படி பார்க்க வந்திருக்கியா?
யாரு காதியை காதவன்ட்ட போய் வழி கேட்டாங்கன்னா அந்த மாதிரி இருக்கு.
அதை விளங்காத பொம்பளைக்கு விடிய விடிய சாதகம் பார்த்தாங்க, அப்படி பார்க்க வந்திருக்கியா?
ஒண்ணும் இல்லாத முண்டைக்கு பொருத்த மாத்தாங்களா? அது உங்களுக்கு தெரியுமா?
அது மட்டும் இல்ல, எண்ணெய குடிச்ச நாயை விட்டுட்டு எதுக்கு வந்த நாயை போட்டு ஒருத்தி அடிச்சாலும் குடும்பம்ல அப்படி கொடுக்க வந்திருக்கியா?
அப்படியா? இப்பதான் சனியன் சடை போட்டிருக்கு.
இருடா, இது மட்டும் இல்ல, என்ன ஒண்ணு இருக்கு தெரியுமா?
என்னது
முக்கி முக்கி குத்துனால முடிச்சுக்கு மேல போகாது.
போகாது.
நெறிஞ்சு முள்ள என்ன செய்ய? முக்கி முக்கி குத்துனால முடிச்சுக்கு மேல குத்த முடியுமா?
ஆமா குத்த முடியாது.
குத்த முடியாது. அது போலதான் பில்கேட்ஸோட வேணா இருந்தாலும் கழுத்தில் கணக்கு போட்டா கடை வாங்கணும்ல. இப்ப வாங்கிட்டு போக போற சத்தவரத்துல அப்படின்னு அது வாங்க வேணாம்டா.
என்னது 500 ரூபா கைமாத்தா?
என்னை கேட்கறீங்களா? நான் யாரு தெரியுமா? யார் தெரியுமா?
எந்த ஊருன்னு கேட்டேன்.
இதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
ஏன் லோ ப்ரெஷரா?
இருடா, மூத்தோர் சொல் வார்த்தை முதல்நிலைக்காய் முன்னே துவக்க முன்னாடி இடிக்குமாங்க.
மாத்திரை ஒண்ணு
உன்னை போன்ற இளைஞர்களுக்கு மூத்தவர்கள் சொல்ற அறிவுரை கசப்பாரதா இருக்கும். என்னை கேட்ட சொல்றேன், திருலோக சஞ்சாரி, தேவலோக வாசி, வீணா கானப்பிரியன், கலகப்பிரியன், வீணை தடவி, யாழ் வருடி, நாரத மகர்ஷி. சுருக்கமா சொன்னா ஒரு போனா பானா தோனா. உன்னை பார்த்தா ஒரு மூணா பூனா மாதிரி தெரியுது.
உங்களை போனா கேனா பூனா மாதிரி தான் தெரியுது.
ஏய், கேனா பூனா என்ன சொல்லு?
நான் சொல்லுவேன், நீங்க கேட்டு புரிஞ்சக்கூடிய தன்மை உடையவர்.
நான் மூணா பூனான்னு உன்னை எதுக்கு சொன்னேன்? இந்த இடத்துல ஒரு முக்கியமான புள்ளின்னு உன்னை சுருக்கமா சொன்னேன்.
எதுக்கு சொன்னீங்க? அப்படி சொன்னீங்களா?
நான் போனா பானா தோணல பொது பணி தொண்டன்.
சரி சரி சரி.
நாங்கெல்லாம் யாரு தெரியுமா?
எந்த ஊரு?
நாங்க தேவலோகம், தேவலோகவாசி.
தேவலாமா? தேவட்டையா?
நாங்கெல்லாம் யாரு தெரியுமா?
ஆ நாங்கெல்லாம் யாரு தெரியுமா?
தேவர்கள்.
யாரு தெரியுமாண்டா?
யாரு? நாங்க தேவர்களா?
ஒரு ஆள் தானே வந்திருக்க.
யாரு? அண்டசம் உப்பிசம் சராயசம் சூரியன் நாலு வகை.
புளி ரசம், தக்காளி ரசம், மிளகு ரசம், எல்லா ரசமும் கேள்விப்பட்டிருக்கேன். இது நான் அண்டசம் குண்டசம் எல்லாத்தையும் வருது.
உங்களை வந்திருக்கியா?
இன்னொன்னு தெரியுமா?
என்ன
நாங்க நாடு விட்டு நாடு தாண்டுவோம் தெரியுமா?
நாங்க வீடு விட்டு வீடு வாங்குவோம்.
விளக்க மாத்த புதுசா அவங்க வீடு விட்டு தாண்டா.
ஏன் நாங்க பழைய நாங்க தண்ணியை போட்டு நடப்பு தெரியுமா?
நாங்க தண்ணியில நடப்போம் தெரியுமா? இன்னொன்னு தெரியுமா? தண்ணி போட்டு நடப்பீங்களா?
என்ன? ஆமா,
அது உங்க பூலோகத்துல பண்ணுவீங்க. இன்னொன்னு தெரியுமா? இன்னொன்னு தெரியாத என்ன தெரியுமா?
தெரியாது. என்னது?
நாங்க சிறுச பெருசாக்குவோம் தெரியுமா?
நாங்க பெருசா சிரிச்சாக்குவோம்.
நீ எதை பெருசா சிறுசாக்குவ?
இப்போ ஒரு பனைமரம் இருக்கு, அந்த பனை மரத்தை அறுத்தா தான் வீடு கட்ட முடியும்.
ஆமா ஆமா, நீங்க அதை பெருசாக்குவீங்க.
அது பெருசா இருக்குது, நாங்க அறுத்துறோம், சிரிச்சா இருக்கு. ஆமா.
நாங்க சொல்றது அறிவு.
ஆ, எத்தனை இருக்கு?
எத்தனை அறிவு? மரத்துக்கு ஓரறிவு, புழு பூச்சிக்கு ரெண்டறிவு, மீனுக்கு மூணறிவு, பறவைக்கு நான்கறிவு, மிருகத்துக்கு அஞ்சறிவு, மனிதனுக்கு பகுத்தறிவு.
6.
ஆறறிவு என்ன? அருளறிவு, மருளறிவு, பொருளறிவு, நுண்ணறிவு, சிற்றறிவு, ஆறறிவு. ஆறறிவு என்ன? பகுத்தறிவு என்ன? இதைத்தான் சாப்பிடுறது, சாப்பிடக்கூடாது, இந்த பாதையில தான் போகணும், இதுல போகக்கூடாது, இவங்களோட சேரணும், இவங்களோட சேரக்கூடாதுன்னு வகுத்து கொடுத்த மனிதனுக்கு பகுத்தறிவு ஆறறிவு. என்னை போன்ற முனிவர்களுக்கு ஏழாவது அறிவு, இறைவனுக்கு எட்டாவது அறிவுன்னு சொன்னாங்க.
எந்த ஊரு?
தேவலோகம் வாசிரா தேவலோகம்
தேவலவங்களா?
எத்தனை லோகம் இருக்கு? 7 14 கூட இருக்குல்ல.
14 லோகத்து பேரை சொல்லுங்க.
பூலோகம், புவர்லோகம், ஜனலோகம், நித்தியலோகம், சத்தியலோகம்.
கருத்த பழம் ரெண்டாம் கேட்டு அலையசூரம் அமெரிக்க வாசி மாணிக்க எம்ஜிஆர் முருகன் தேட்டர் குமரன் தேட்டர் ராஜபாளையம் தாளம் சிலுவப்பட்டி.
லூசு போல நீ என்ன சினிமா தேட்டர் சொல்லிட்டு இருக்க?
நான் போற வழியை சொல்றேன்.
நான் வந்து தேவலோகம் சொல்லி வாசின்னு சொல்லல, தேவலோகம் கணக்குனாங்க.
ஆமா, தேவலாம்.
ஆமா, தேவலோகம்.
அங்கிருந்து வந்து இல்லை ஆட்டாவா சேர் ஆட்டாவா குட்டியாங்க.
ஆமா, நல்ல கேள்வி. உங்களுக்கு தான் நான் வருவதும் போவது யாருக்கு தெரியும்? இப்ப தெரியாம தான் போய்கிட்டு இருக்கேன் நான்.
அப்ப எதுல வந்தியா?
ஏய், நான் வருவதும் போது யாருக்கும் தெரியாது.
அதான் எதுல வந்தியப்ப?
ககன மார்க்கமா வந்துருவேன். நினைச்ச நேரத்துல, நினைச்ச நொடி பொழுதுல, நினைச்ச இடத்துக்கு போய் சேர தன்மை பெற்றவன்.
சரி, அப்படின்னு நொங்கு வண்டியில வந்திருப்பாரு அவருக்கு.
இல்ல உங்களுக்கு தான் பொலிரோ, கார்பியோ, அம்பாசிடர் பல வாகனம் உங்ககிட்ட இருக்கு.
நீங்க எந்த கார் வச்சிருக்கீங்க?
நாங்க எந்த காரும் இல்ல.
இல்ல அடுத்த ஆள்கிட்ட உள்ளது கூட சொல்றீங்களே.
இல்ல அடுத்த ஆள் இருக்கட்டும். கார் இருந்தா காரு, காரு, காருங்கிறது இன்னைக்கு வந்து சர்வசாதாரணமா போச்சுடா. காரு தான் வேணுமா மனிதனுக்கு?
உங்க பேரு
பேர் தான் நாரத மகரிஷி சொல்றா.
எந்த நாரத மகரிஷி?
எந்த நாரத மகரிஷி? நாரதர் எந்த நாரத மகரிஷினா தேவலோக வாசினா நாரதன்.
யாரு பாடிங்க உங்க பேரு?
நா என்றால் நாதம், ரா என்றால் ராகம், தாய் என்றால் நாரதா அப்படின்னு பொருள் படைச்சவன்.
நாரதரா? என்ன வேலையா வந்திய?
என்ன வேலையா வந்தையா? என்ன வேலையா? என் வேலையை நீ பார்க்க முடியுமா?
என்ன வேலையா வந்திய? என்ன
என்ன வேலையா? ஒரு கழகம் பண்ண வந்திருக்கேன்.
கழகம்னா போக்குவரத்து கழகமா?
ஏய், அது போக்குவரத்து கழகம். உங்க வந்து அது போக்குவரத்து துறை உங்களுக்கு தமிழக அரசு படைச்சது. நான் சொல்றது கழகம், நற்கழகம். நீங்க கல்லெடுத்து கழகம் பண்ணுவீங்க.
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ஏய், பேச கல்லெடுத்து கழகம் பண்ணுவீங்க. நான் சொல்லெடுத்து கழகம் பண்றாள். நீங்க அருவா எடுத்து கழகம் பண்ணுவீங்க, நான் அறிவால் எடுத்து கழகம் பண்றேன். நீங்க கம்பெடுத்து கழகம் பண்ணுவீங்க, நான் தெம்பெடுத்து கழகம் பண்றாள். உங்க கழகம் காவல்துறையில போய் முடியும். எங்க கழகம் இறுதியில நன்மையில முடியும்டா.
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியுது.
எது எப்படி சொல்ற?
நம்மளுக்கு அண்ணாடத்துக்கு சமைச்சு போட வந்து சமையல் மாஸ்டர்.
நானா எதை வச்சு சொல்ற?
ஆமா, காசு என்ன கொடுக்கல இருந்தாலும் போகாம இருக்காப்புல.
எப்படி சொல்ற? எதை வச்சு
இந்த குளிக்கரண்டியை பார்த்தோன்னு தெரிய வேணாமா?
எப்படி
இதுதான் நல்லா 10 படி வட்டால போட்டு கிண்டோம்னா நல்லா முருங்கைக்காய் சாம்பார் இந்த கத்திரிக்காய் அள்ள முடியும்.
எப்படி சொல்ற?
இந்த கரண்டி மதுனியா மதுனியா
இது மகதையால் தெங்கடப்பட சாம்பார் மகதையால் மதுனியால் கொழுந்தியால நீங்க வச்சுக்கிறீங்க.
ஆ
இது மகதையால் பாட்டுக்கு மீட்டக்கூடிய வீணை.
பாட்டுக்கு முட்டுறதா?
ஆமா,
சரி, அதனால கையில் அடிக்கடி சொடக்கு சொடக்கு.
இதுதானே நினைச்சா நானும் அடிச்சுக்குவேன்.
நீங்களா ஒரு மூளைக்கு, நீங்களா ஒரு பாட்டில் அடிச்சுக்கிறது.
என் பாட்டுக்கு நானும் அடிச்சுக்குவேன். டேய், என் பாட்டுக்கு அடிச்சுக்கிறேன்டா.
இதை கொண்டாங்க இந்த கட்டையை, சும்மா கொடுங்க.
இது எதுக்கு? இது எதுக்குடா உனக்கு?
சும்மா இந்த கட்டையை கொடுக்கறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்க. இதை காட்டிலும் எங்கள் தாத்தா பெரிய கட்டையை வச்சிருக்காரு.
எதுக்கு அவர் என்ன செய்யறாரு?
பெரிய கட்டை திண்டில.
எதுக்குடா அதை வச்சிருக்காரு?
ஆனால் ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் சம்பாத்தியம்.
எப்படி சம்பாதிக்கிறாரு?
ஆமாம், எங்கள் தாத்தா வந்து நீங்கள் கொல்லங்குடியில் இறங்கி கேட்டாலே தெரியும், காய் அடிக்கிற கருப்புசாமி வீடு எங்கே இருக்குன்னு.
சரி, எப்படி? ஏண்டா உங்க அப்பா காடி காடி சொல்றா, இது பாட்டுக்கு அடிக்கிறது.
பெரிய பெரிய கிடா குட்டி கூட அடிப்பார்.
அந்த கட்டையை வச்சு இந்த கட்டையை வச்சு எது தெரியுமா? என் பாட்டன் பரந்தாமன் மகாவிஷ்ணு. இந்த உலகத்துல கெட்டதை அழிக்கிறது யாரு? சிவன். படைக்கிறது பிரம்மன். அதே போல உலகத்தை காக்கிறது மகாவிஷ்ணு. உலகத்துல 3 பக்கம் கடல் நீர், ஒரு பக்கம் தான் நிலப்பகுதி. அப்ப மூன்று பக்கம் நீரானது ஒரு பக்கம் நிலத்தை அழிக்கும் என்ற தன்மையில தான் திருப்பாற்கடல் என்று கூடிய வைகுந்தத்திலிருந்து என் பாட்டன் மகாவிஷ்ணு இந்த உலகத்தை காக்கிறாரு. அப்பேற்பட்ட என் பாட்டன் பரந்தாமன் மகாவிஷ்ணு நினைத்து நான் பாடும் பொழுது துதி பாடக்கூடிய அடிக்கக்கூடிய கட்டை சப்பலா கட்டப்பாரு.
இது என்ன கழுத்துல என்ன மாலை?
இது மாலை, நறுமாலை, நறுமாலை.
என்ன மாலை? நறுமலை. பிளாஸ்டிக் மாலையை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல 250 ரூபாய்க்கு வாங்கி போட்டு வந்திருக்க.
அது நறுமண மாலைடா.
நறுமண மாலையா?
அது அங்க வாங்கும் போது அப்படி இங்க வந்துட்டு அதோட தன்மை இருக்கு.
ஆ சரி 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 சரி. எல்லா சாமியாரும் காய் வெட்டி வெட்டிடுவாங்க, மஞ்சள் வெட்டி வெட்டுவாங்க.
சரி,
நீங்க என்ன சுடிதாரை போட்டு வந்திருக்கீங்க?
நான் தேவலகவாசி. என்ன இங்க சிவனே 18,000 வருஷம் தவம் செஞ்சுதான் எம ஓட்டுற போன நினைச்ச நேரத்துக்கு ரம்பாட்ட போனது யாரு தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ யாரு
நான் தான் போனேன். ஊர்வசிட்ட போனது யாரு தெரியுமா? நான் தான் போனேன். நலாயிட்ட போனது யாரு தெரியுமா? நான் தான் போனேன். அனுசுயாட்ட போனது யாரு தெரியுமா?
யாரு
நான் தான் போனேன். அதே போல கடைசியில சாவித்திரிட்ட போனது யாரு தெரியுமாடா?
யாரு?
நான் தான் போனேன்.
அப்ப ஜெமினி கணேசன் எங்க போனாரு?
போடா லூசு போல. எந்த சாவித்திரி சொல்ற நீ?
உனக்கு இன்னும் எய்ட்ஸ் வரலையாப்ப?
டேய், எந்த சாவித்திரி சொல்றேன்னு
நான் சொல்றேன் செம் பொண்டாட்டியை சொல்றேன்.
நீ சொல்ற திரைத்துறை உங்க பூலக கணக்கு, நான் தேவலக கணக்கு. எப்படின்னா சாலவ தேசத்துடைய மன்னன் சத்தியவான் மனைவி சாவித்திரிட கணவன் உயிர் ஓராண்டில் போயிரும். அந்த உயிரை மீட்டுவதற்காக, திரும்ப மீட்டுவதற்காக காயத்ரி மந்திரத்தை சொல்ல போனேன் சாவித்திரிட்ட. அதே போல இந்த பெண் ரம்பை ஊர்வசி அனுசுயா எல்லாத்தையும் எதுக்கு போனேன்? அந்த பெண்களுடைய கற்பு பெருமை இந்த உலகத்துக்கு பூலோகத்துக்கு விளங்க வேண்டும் தன்மையில கற்பு பெருமையை நிலைநாட்டுவதற்காக மந்திரத்தை சொல்ல போனேன், ஆசீர்வாதம் கொடுக்க போனேன்.
சரி சரி சரி. உங்க அப்பா இருக்காரா?
எங்க அப்பா இருக்கார்ல பிரம்மன்.
உங்க அப்பா அவரு வந்தவொடனே சொல்றது இல்லையா? அப்போ உங்க அப்பா 2 நாளைக்கு முன்னாடி தவறி போனாப்புல,
ஏண்டா டேய் லூசு போல வாய வச்சு சும்மாறா. எங்க அப்பா அப்புறம் பார்த்தா கேட்டுன்னு.
செத்து போனாரு.
எங்க அப்பா எங்க பார்த்த?
உங்க அப்பா முதல் நாள் கூட பார்த்தேன், காலாறு ஒயின் ஷாப்ல
எங்க பார்த்த எங்க அப்பாவ? காளியார் கோயில் ஒயின் ஷாப்ல.
காலி கோட்டு பாட்டில் பூரா பறக்கி வித்துட்டு தராப்புல.
எங்க அப்பாவா?
ஆமா,
எங்க உண்மையா பாத்தியா?
உங்க அப்பா தான் பார்த்தேன்.
போடா தெங்கட போல.
பரம தானே அவங்க அப்பா அவரு.
ஏய் இருடா, பாட்டுல வித்தார்ல, பறைக்கு வித்தார்ல யாரு தெரியுமா?
ஆமா ஆமா, ஆறு.
உங்க அப்பன் பரமே, எங்க அப்பன் பிரமே படைக்கிறாரு. நால்வகை யோனி.
ஆமா, நோனி பேசுப்பா.
போடா லூசு போடா. அதற்கு நான் வாயில வைக்கிற நேரம். நால் வகை யோனி.
யோனியா?
சரி, எனக்கு வந்து நால் வகை யோனி, 7 வகை தோற்றம், 84 லட்சம் சீவராசிகள், தேவர்கள் 14 லட்சம், மானிடர்கள் 9 லட்சம், நீர்வாழ்வன 10 லட்சம், நடப்பன 10 லட்சம், பரப்பன 10 லட்சம், தாவரங்கள் 20 லட்சம், 84 லட்சம் சீவராசி படைக்கிறது.
4 வகை யோனி, 7 வகை தோற்றம்.
எங்கப்பா விண்ண படைச்சார் தெரியுமா?
6
எங்கப்பா மண்ணை படைச்சார் தெரியுமா?
6
எங்கப்பா அதே போல பூமியில புல் பூண்டுகளை படைச்சார் தெரியுமா? எங்கப்பா ஒன்ன படைச்சார் தெரியுமா? எங்கப்பா தெரியுமா?
அப்ப எங்க ஆத்தாளுக்கு 2 புருஷனா?
டேய் அப்படி ஆமா,
சரி, உங்க அப்பா என்ன படைச்சாரு? சொத்தை பிரி. அதான் அந்த விழுந்துருச்சு அந்த அங்கே
அங்கட காசு எடுத்துருவோம். என்ன சொல்ற?
சொத்தை பிரிப்பா.
எப்படி சொல்ற?
ஏற்கனவே பிரிஞ்சு தான் கிடக்கு.
இருக்கட்டும். உங்க அப்பா உன்னை படைச்ச எங்க அப்பாண்டா எப்படின்னா இப்படி இல்ல, ஊரறி செய்யறாரு தெரியுமா?
உங்க என்ன காரணம்? அப்ப எங்க ஆத்தாளுக்கு 2 புருஷன். 6
ஊரறி செய்யறது உங்க அப்பா. ஒருத்தனுக்கு தெரியாம செய்யற உங்க அப்பா. இது இருவர் மண் சேர்த்துட்ட ஒருவர் பண்ண இரண்டு பேர் மண் வசதி கொடுத்தா அந்த கருவுக்கு உயிர் உண்டாகும். சுருக்கமா சொன்னா உங்க அம்மா வந்து நிலமாதி, உங்க அம்மா நிலமாதி.
நிலம்
எங்க அப்பா மேல இருந்து விதைய போடுறேன், உங்க அப்பா வெட்டி போய் தண்ணியை பாய்ச்சிட்டு தான் களை கிடக்குறா.
உழவடிக்கிறது யாரு?
என்னப்பா உழவு உழவடிக்கிறது உங்க அப்பா.
உழவடிக்கிறது யாரு? சரி சரி, உங்க அப்பா தான் எல்லாம் படைச்ச முடியல.
ஆமா
கேட்கிற கேள்விக்கு படைச்சாருன்னா படைச்சாரு, படைக்கலன்னா படைக்கலைன்றார்.
சரி.
மாம்பழத்தை படைச்சது யாரு?
எங்கப்பா?
பலாப்பழம், சப்போட்டா பழம், எல்லா பழத்திலையும் கொட்டையை உள்ள தள்ளி படைச்சிருக்காருல்ல.
எங்கப்பா? எங்கப்பா? சரி,
இந்த முந்திரி பழத்தை மட்டும் கொட்டையை கீழே தள்ளி வெளியே படைச்சிருக்காரு. அது உங்க அப்பா படைச்சாரா?
எங்க அப்பா இல்ல, அது எங்க அப்பா படைக்கல.
படைக்கல.
ஆமா.
மாங்காயை படைச்சது யாரு?
எங்கப்பா?
தேங்காயை படைச்சது யாரு?
எங்கப்பா?
பாகற்காய், பூசணிக்காய், முருங்கைக்காய் எல்லாமே பூமியை பார்த்து கீழே தானே தொங்குது.
எங்கப்பா? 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 ஆமா.
இந்த வெண்டிக்காய், எள்ளுக்காய், சீனி இருக்கா சொல்ற குத்தவரக்காய் இது மட்டும் வானத்தை பார்த்த வரைக்கும் நட்டுக்கு நிக்குத. அது உங்க அப்பா படைச்சாரா?
இது எங்க அப்பா படைக்கல.
வேப்பிலையை தொட்டா சுருங்குமா?
சுருங்காது.
அரசியல
அரசெல்லாம் சுருங்காது,
எந்த இலையை தொட்டாலும் சுருங்காது.
சுருங்காது.
தொட்டா சிரிங்க தொட்டோன்னு சுருங்குதுல, அது உங்க அப்பா படைச்சாரா?
ஆமா. எங்க அப்பா படைக்கல.
சரி, வாயால உண்டா புறவாசல் மலவாசல்ல தான் கழிக்க முடியும்.
வாயால உண்டா? ஆமா
வாயால உண்டு வாயாலே மலம் கழிக்கும்.
ஆமா
விலங்கினத்துல பிறந்து பால் ஊட்டக்கூடிய தன்மை பறவை இனத்திலேயே சேராது.
ஆமா
ஏன்னா அதோட ரேகை வந்து சவ்வு வவ்வால்.
ஆமா. பாப்பா இல்ல, எங்க அப்பா படைக்கல.
அதை உங்க அப்பா படைச்சாரா? இது என்ன பக்கத்து வீட்டுக்காரரை படைச்சேன்?
இது பூரா யார் படைச்சாரு?
ஆறு தெளிவா சொல்லுங்க.
முருகப்பெருமான் படைச்சது. முருகப்பெருமான் எப்படின்னா புறவாசல்ல இருந்து எந்த உணவு விலங்கினமே என்ன செய்யும்? எந்த விலங்கினமும் வாயால உண்டு மலம் கழிக்கும். ஆனா இந்த வவ்வால் மட்டும் என்ன செய்யும்னா வாயில சாப்பிட்டு அதே வாயிலேயே இது பண்ணும், அந்த எச்சத்தை விடும். அது போலதான் முருங்கைக்காய் எல்லா காயும் படைச்சாலும் கொத்தவரங்காய், அவரைக்காய், அதே போல இந்த நீ சொன்னது போல.
எல்லாமே முருகப்பெருமான் படைச்சது.
உங்க அப்பா பேர் என்னப்பா?
அப்பா பேர் நம்பிராஜன், அம்மா பேர் நங்கை மோகினி, என் பேர் வீரத்தவன். உடன் பிறந்தது 7 பேரு. உடன் பிறவா சகோதரி கனகவேங்கை பூங்குருத்தி என்று சொல்லக்கூடிய வள்ளி நாயகம்.
தம்பி உடையான்
படைக்கங்க.
படைக்காஞ்ச.
ஆமா,
உங்க தம்பி நல்லா இருக்காங்களா?
உங்க தம்பி எனக்கு கங்கன், மங்கன், மகுடன், வள்ளன், வளரன், சரித்திரன் என்று சொல்லி 7 பேர் இருக்காங்கல்ல?
ஆமா, நான் நடுவுல
7 பேர். எத்தனாவது ஆளு? எல்லாம் மேல உள்ள நல்லா நல்லா இருக்காங்கல்ல?
எல்லாம் நல்லா இருக்கா.
சரி, பெண்கள் எத்தனை பேர் இருக்கா?
பெண்கள் ஒரே ஒரு ஆளு தான்.
ஒரு பெண் யாரு?
ஒரு பெண் வந்து என் தங்கச்சி வள்ளி நாயகம், கலக வேங்கை பூங்குரத்தி.
இன்னும் ஒண்ணு யாரு? இன்னும் ஒண்ணு யாரு?
இன்னொன்னு இருள.
ஒண்ணு யாருடா? உன் தங்கச்சி.
ஆமா.
இன்னும் ஒண்ணு யாரு?
இன்னொன்னு வந்து தோழி, அந்த தோது.
உன் தோது பாத்து.
ஆமா
உண்மை குப்பையில் நடக்கிற பொட்டாச்சி கூட ஒரு குச்சியை கோர்த்துக்கிட்டு கிடக்கு.
ஆமா, இருக்கும்ல, வேணாம்.
உனக்கு ஒரு ஆள் வேணும். இப்ப அவங்கள பாக்கணும், வேணும், ஆசீர்வாதம் கொடுக்கணுமே.
ஆமா, நீங்க உள்ள வாங்க, வர சொல்றேன்.
அழைச்சு வர்றியா?
ஆமா.
டேய் டேய்.
ஓடியாத்த அலமேலு இல்ல சம்மதமே மகிழ்ந்தாலும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் பாடாத மங்கள ராகமே.
ஆனா வந்த சந்தனமே உன்னை தழுவ சம்மதமே. வண்ண வண்ண வளவி போட்டு வசமாக வளைச்சி போட்டு என்ன கட்டி இழுக்க போகும் இழந்தேன். தூரப்பட்டு தொலைஞ்சிடாம குறையேதும் நடந்திடாம ஆசைப்பட்டு அணைக்க வேணும் மகராசனே. முன்ன பின்ன அறிஞ்சதில்ல, முறையாக தெரிஞ்சதில்ல, சின்ன சின்ன தவற நீ பொறுத்தாக வேணுமே. புத்தகத்தில் படிச்சதில்ல, புரியாம நடிச்சதில்ல, புத்தகல விவரமாக வெளியாக்க வேணுமே. ராசா சொல்லுலேசா ராசா, இந்த ராசா இந்த ராணியோட புருஷனே தானா அந்த சந்தனமே உன்னை தழுவ சம்மதமே. முத்து நகரத்தினத்தோட முழுசான லட்சணத்தோட மெத்தையில நானும் கூட வர வேணுமே. முன்னம் ரெண்டு பவனத்தோட முன்வாய மதுரத்தோட கண் எனக்கு காதல் விருந்து தர வேணும். தொட்டு தொட்டு சுகமும் கூட சுதியோடு கலந்து பாட விட்டு விட்டு விலகி ஓட முடியாம போகுமே. தொட்டு மலை கொண்டையிலாட குளிர்பாவை வண்டுகளாக புத்த புது செண்டுகளாட புது ராக தோணுமே ராணி இன்பத்தோணி ராணி இந்த ராணி இந்த ராஜனோட பொருத்தமே ஆடா இந்த சந்தனமே.
உன்னை தழுவ சொந்தனமே
இது வேறாரும் மதிக்காத மல்லிகை தோட்டமே யாராலும் மங்கள ராடா வந்த சந்தனமே.
பாடாத மங்களராகமே.
உன்னை தழுவ
ஆத்தா கிளம்பு.
ஏங்க
நம்ம இடத்துக்கு ஒரு சாமியார் வந்திருக்காரு, நாரத மகாமுனி.
எந்த சாமியாரு? உன்னைய பார்த்தா சாமியார் மாதிரி தான் இருக்கிறேன்.
நான் வந்து வேடுவர்.
என்ன வேடுவாரு?
வேடு வருமா?
வேடு வர்றா
ஆமா, நான் காவலாளிமா வேடு வருமையா.
சன்னியாசி
ஆமா, நான் சன்னியாசி, அவர் பிரம்மச்சாரி. வந்திருக்காரு ஒருத்தர். அதுதாங்க நம்ம
சொல்றேன் கேளு. ராஜா
பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி தான், பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம் மா மா இந்த பொம்பளைங்க கட்டுப்பட்டு வலிக்கு விழலாம் மா மா மா.
To you.
அச்சா மடன் போயாச்சா அசனத்தை கூட மறந்தாச்சா வேணாமா சாமி வேணாமா என்ன போல பொண்ணொருத்தி பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி.
விளக்கு பா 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 பா.
கேளு, ஒரு நாளைக்கு என்ன தெரியுமா, குப்பையில இருக்கிற கொட்டாச்சியோட குச்சியை கோத்துட்டு மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு நாள் பெருசா போயிரு முத்துக்குமாரு, உலக்க சிறுசா போயிரு.
ஆமா சிரிச்சா போயிடான்.
உண்மையிலேயே ஒரு நாளைக்கு ஏத்த உலக்க மாதிரி நல்ல சோடி.
ஆஹா.
அது போல நானும் செய்ய போறேன் ஒரு கட்டுமுட்டா ஒரு கீதத்துல.
ஜோடி நல்ல ஜோடி சொல்லி போட்டாரு மிருதகாரரு.
நான் உனக்கு ஆசீர்வாதம் நான் பண்றேன், நான் பண்றேன்பா.
இவர் எனக்கு ஜோடியா?
நான் வாரேன்,
அதுக்கு நீங்க ஒரு ஜோடியா வாங்க.
நான் வாரேன் புதுப்பாய் போடு, நாள் தோறும் இளநீரோடு. நான் வாரேன் புதுப்பாய் போடு, நாள் தோறும் இளநீரோடு. கையோடு சேர்த்தணைக்க கட்டில் வரை கண்ணடிச்சு, ஆத்தோடு போவது போல் ஆசையில நீச்சடிச்சு, நீ வாடி செல்ல கட்டி நான் தூக்கு வெள்ள கட்டி, கைகள் அல்ல கண்கள் உன்னை தேடுது. அதுக்கு ஆள் துடிக்குது, துடிக்குது, மனசு துடிக்குது. உன்னை தொட்டா போதும் சொத்துலகம் முன்னாலாடும், உன்னை
தொட்டா போது சொத்துலகம் முன்னால் ஆடும். அட ஆளாகி நாளாச்சு வந்தால் என்ன?
யூடியூப் போடுதுமா, யூடியூப் போடுதுமா.
அதுக்கு பண்டிகை ஆள் வெடிக்குது, தோல் துடிக்குது, மனம் துடி துடிக்குது.
அடுத்து காவல் இருக்குது யாரியா?
அடுத்த காவலி தங்கச்சி. ஆத்தா ஆத்தா
என்னென்ன நடக்குது?
என்ன நடக்க தெரியல. நாளைக்கு சங்கத்திலே
இரவுக்கு ஆயிரம் கண்,
இரவுக்கு ஆயிரம் கண்ணே, பகலுக்கு ஒன்றே ஒன்று.
இரவுக்கு ஆயிரம் கண்கள், பகலுக்கு ஒன்றே ஒன்று. அறிவுக்கு ஆயிரம் கண்கள், உறவுக்கு ஒன்றே ஒன்று. இரவுக்கு ஆயிரம் கண்கள்,
பகலுக்கு ஒன்றே ஒன்று.
கணக்கில் கண்கள் இரண்டு, வரும் காட்சியில் ஒன்றே ஒன்றே. கணக்கில் கண்கள் இரண்டு, வரும் காட்சியில் ஒன்றே ஒன்றே. பெண்மையின் பார்வை ஒரு கோடி, அது பேசிடும் வார்த்தைகள் பல கோடி. பெண்மையின் பார்வை ஒரு கோடி, அது பேசிடும் வார்த்தைகள் பல கோடி.
இரவுக்கு ஆயிரம் கண்கள், பகலுக்கு ஒன்றே ஒன்று.
அறிவுக்கு ஆயிரம் கண்கள், உறவுக்கு ஒன்றே ஒன்று. அண்ணா, எதுக்காக கூப்பிட்டீங்க?
ஆத்தா நம்ம இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய முனிவர் வந்திருக்காரு.
மிகப்பெரிய முனிவரா?
ஆமா, நாரத மகரிஷி.
யார் அவர்? அவருடைய பேர் என்ன? நாரத மகா முனிவரா?
ஆமா ஆமாத்தா.
நம்ம இடத்துக்கா? அவரையெல்லாம் பார்க்க வேண்டும் என்றால் நாமெல்லாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டுமே.
ஆமா, வாங்க சாமி, வாங்க சாமி.
எங்கே இருக்கிறார் பெரியவர்? அழைத்து வாருங்கள், ஆசி பெற வேண்டும். வர சொல்லுங்கள், நான் பார்க்கலாம்.
நாராயணா.
வர வேண்டும் வர வேண்டும் வணக்கம் சுவாமி.
மாசம்
வர வேண்டும் வர வேண்டும் வணக்கம்.
மாசம் 10 உண்டாகட்டும்.